வந்துருச்சு பாருங்க. இதில் நூறு பீஸ் இருந்தாலும் இந்த கலரில் விற்று போயிருங்க. கலரே வந்து பளிச்சுன்னு இருக்குதுங்க, பிரகாசமாக.
Five ninety five.
வா, இது பாருங்க, மல்டி கலரு ஹிப் பெல்ட் மாடலோட வருது. Black with yellow chiffon செம்ம சாஃப்ட்டு, சூப்பராக இருக்குது கலர் காம்பினேஷன்.
Chiffon ಹಾಂ, video call, wholesale video call option ಇದೆ.
ஓகே, இது பார்த்தீங்களா, நல்ல traditional M to double X L fabric வந்து செம்ம ஹெவியான ஃபேப்ரிக். வெஸ்டர்ன்லேயே நல்ல ஃப்ளார் வரக்கூடியது, சாஃப்ட் மெட்டீரியல். இது கலர் பாருங்களேன், செம்ம சூப்பராக இருக்குது. நல்ல ஃப்ளாரு வித் லைனிங் தான். இது வந்து இந்த வருஷத்தோட ட்ரெண்டிங் கலர் பர்பிள் கலர். இது வரைக்கும் நம்ம பார்த்ததே இல்லை, எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்க. இது எல்லாத்துக்குமே ஷால் வந்து பயங்கர ஹைலைட்டடாக இருக்க போகுது. வாவ், எல்லாமே ஹேண்ட் ஒர்க் பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது.
ಎಲ್ಲ ಮ್ಯಾನ್
ஷால் பாருங்களேன், wow.
organza Shawl.
Okay, next plus சைஸில் த்ரீ பீஸ் செட்டு. இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து த்ரெட் ஒர்க்கில் பண்ணியிருக்கக்கூடியது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to Modern Mammi channel. இன்றைக்கி நம்ம பிஸ்னஸ் மோட்டிவில் இருக்கிறவங்களுக்கு, பெண்களுக்கு அப்படின்னுட்டு செம சூப்பர் அண்ட் யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். என்ன வீடியோ அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே போங்க. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா Bangalore Chickpet Avenue Road Banarasi ஸ்வீட்க்கு ஆப்போசிட்டில் லொக்கேட் ஆயிருக்கிற பரி ஃபேஷன் தான் வந்திருக்கும். இந்த வாட்டி நியூ இயர் பொங்கலுக்காக பார்த்துட்டிங்கன்னா செம்ம சூப்பரான ப்ரீமியம் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொண்டு வந்திருக்காங்க. எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. Three X L to nine X L sizes வரைக்குமே உங்களுக்கு இந்த வாட்டி வந்து கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் பொட்டிக் ஸ்டைலில் நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்குறீங்கன்னா செம்ம சூப்பராக அட்ராக்டிவாக இருக்குது. ஒன் பை ஒன் நம்ம வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்துட்டிங்கன்னா பிளாக் ஒன்று ஹிப் பெல்ட் மாடலோட வருது. M L X L double X L four சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. இதுவும் பார்த்துட்டிங்கன்னா ஜார்ஜெட்டில் உங்களுக்கு அக்கோபா ஒர்க் பண்ணியிருக்கு. கலர் பாருங்கள், நல்லா இருக்குது. பேனல் கட்டிங்கு எல்லாமே M to double X L sizes.
Bandhani.
ஆ, பாந்தினியில் sequence work பண்ணது. இது எஸ் இது எவ்வளோ ப்ரைஸ் வருதுண்ணா?
ಇದು ಕುರ್ತೀಸಲ್ಲಿ three ninety five starting price ಇರ್ಕ, below eight hundred rupees.
ம், Below eight hundred.
ಹಾಂ
ஓ, இந்த மாதிரி அம்ரலாவா?
ಹಾಂ, ಅಂಬ್ರೆಲ್ಲ ಎಲ್ಲ ಬೇರೆ ಬೇರೆ ಪ್ರೈಸ್ ಇರುತ್ತೆ.
ஓகே okay, அந்த மாதிரி.
Three ninety five, four fifty, five fifty, five ninety five.
வா, இது பாருங்களேன், மல்டி கலரு ஹிப் பெல்ட் மாடலோட வருது. நல்ல ஷைனிங்கான ஃபேப்ரிக்குங்க. சூப்பரான colour combination. M to double X L size. இதுதான் ஹிப் பெல்ட், சூப்பராக இருக்குது.
ಇತ್ತ
எல்லாமே எம் டு டபுள் எக்ஸ்எல்லாண்ணா?
M to double X L size
உங்களுக்கு ரெயானில் இருக்குது, ஜார்ஜெட்டில் இருக்குது, ஷிஃபானில் இருக்குது, எல்லா மெட்டீரியல்ஸும் இருக்குது. இது வந்து cotton. Three ninety five to eight hundred below. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஹோல்சேல் உங்களுக்கு. ரீட்டைல் ஷாப் இவங்களுதே தனியாக இருக்குது, அதனோட நம்பரும் கொடுத்துட்றேன். ரீட்டைல் ஷாப்லேயும் இந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் கிடைக்குமாண்ணா?
இருக்கு மேம்.
இருக்குது.
இது பார்த்துட்டிங்கன்னா பேபி பிங்க்கில் ஜார்ஜெட்டு ஃபுல்லாமே பீட்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்கள். செம்மையாக இருக்குது.
ಹ್ಯಾಂಡ್ಲ ವರ್ಕ್ இருக்கு.
ஃபுல்லாக அந்த ஹேங்கிங் பீட்ஸ் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் சிங்கிள் கலரானா கலர்ஸ் கிடைக்கும்.
ஒரு ஒரு ಪ್ಯಾಟರ್ನಲ್ಲಿ రెండు ಕಲರ್ இருக்கு, ஒரு pattern single colour
okay, lavender கலரில் சூப்பரான kurti
with shawl
with shawl. இதெல்லாமே ஷாலோடைய பிலோ எயிட் ஹண்ட்ரடுங்களா?
bait below eight hundred.
Okay. இது வந்து சென்டரில் ஓப்பன் வந்த மாதிரி இருக்கும், ஆனால் உள்ள துணி இருக்குது. இதுவும் ஷாலோட வருது நமக்கு. M to double X L.
M to
உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் வீடியோ கால் ஆப்ஷன் இருக்குது.
ಹಾಂ, video call, wholesale video call option ಇದೆ.
ஓகே. இது பார்த்தீங்களா, நல்ல ட்ரெடிஷ்னலாக ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. எம் டு டபுள் எக்ஸ்எல். ஆனால் சைஸ் நல்லா பெருசாகவே இருக்குது.
ಇದು ಫೋರ್ ಎಕ್ಸೆಲ್ இருக்கு ಸರ್.
அதான் ஃபோர் எக்ஸ்எல் சைஸ் இது. இது வந்து ஒரு செலிப்ரிட்டி மாடலுங்க. செம்ம ஃப்ளார் வரக்கூடிய ட்ரெஸ்ஸு, சூப்பரான கலரில் இருக்குது. நெக்ஸ்ட்டு இதுவும் M to double X L. Fabric வந்து செம்ம ஹெவியான ஃபேப்ரிக் உங்களுக்கு. வாவ், செம்ம சூப்பராக இருக்குங்க. ஹிப் ஒர்க்கு நெக் ஒர்க்கெல்லாம் பாருங்கள், செம்மையாக இருக்குது. ஃபேப்ரிக்கும் நல்லா சூப்பராக இருக்குங்க. என்ன ஃபேப்ரிக்குன்னு தெரியல, ஆனால் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இது வெஸ்டர்ன்லேயே நல்ல ஃப்ளார் வரக்கூடியது, சாஃப்ட் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. M to double X L.
The organza fabric with shawl,
Okay, wow, super சாஃப்டாக இருக்குங்க. அந்த மொட மொடப்பே இல்லை. கலரும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. செமையான ஒரு பார்ட்டி வேர். அதுவும் பிலோ எயிட் ஹண்ட்ரடு. நீங்கள் வாங்கிட்டு போனீங்கன்னா ஒரு நைன் ஃபிஃப்டி வரைக்குமே சேல் பண்ணலாம். ஏன்னா ஷால்லையும் ஒர்க் இருக்குது.
Jaipur print
G full print சூப்பராக இருக்குது. ஓ, ஷாலோடங்க செமையாக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது.
with shawl,
இதுவும் பார்த்துட்டிங்கன்னா ஓவர் கோட் மாடல் மாதிரி வருது. இது சிங்கிள் டாப்பாண்ணா?
single single top.
Okay.
இப்போ இது ஃப்ரண்ட் கட்டிங் இப்போ ஃபுல் ட்ரெண்டிங் இருக்காது.
ஆமாம். நெக்ஸ்ட்டு பிளாக்ல ஃபுல் மிரர் ஒர்க்கோட செம்ம ஃப்ளார் வரக்கூடிய ட்ரெஸ்ஸு. இதெல்லாம் பிரிண்ட்டு துவைச்சா போகாது தானேண்ணா?
இல்லை இல்லை, ஃபுல் கேரண்டி இருக்கு, hundred percent guarantee.
கலரும் போகாது தானே? Hundred percent guarantee. Next இது வந்து ஷிம்மர் ஜார்ஜெட்டுங்க. கிளாத் வந்து ஷிம்மர் ஜார்ஜெட்டு. இது வந்து பாகிஸ்தானி மாடலில் கொடுத்துருக்காங்க, ஃபுல்லாக ஹேண்ட் ஒர்க்கோட. M to double X L sizes. எப்பயுமே இந்த அனார்கலிக்கு மட்டும் ட்ரெண்டே அவுட் ஆகாது. நமக்கு எல்லாமே ஷாலோட வருதுங்க. மோஸ்ட்லி ஷாலெல்லாம் ரெண்டே கால் மீட்ரு வருமாண்ணா?
Full length
full length பாருங்க. காட்டன் ஷாலு நல்ல ஃபுல் லென்த்தாக வருது. Black with Yellow chiffon செம்ம சாஃப்ட்டு, சூப்பராக இருக்குது.
chiffon shawl.
கலர் காம்பினேஷன் சூப்பராகவோ சூப்பராக இருக்குது. யார்கிட்டையும் இல்லாத கலெக்ஷனு நீங்கள் வாங்கி விற்றீங்கன்னா சூப்பராக சேல் ஆகிடுங்க. அதே மாதிரி இந்த கோட் மாடல் தான் இப்போ ட்ரெண்டிங்கே. இதில் நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்குது.
இதுவும் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக பீட்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்லா கிராண்டாகவே இருக்குங்க. யூனிக் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. எம் டூ டபுள் எக்ஸ்எல்
இது பேட்டர்ன் நாலு கலர் இருக்கு.
நாலு கலர் இருக்குது இதில். ஃபோட்டோஸ் கேட்டிங்கன்னா கூட கலர்ஸ் இருந்தால் அவங்க வந்து சென்ட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் இது பாருங்கள், எல்லாமே ஷாலோட வருது உங்களுக்கு. Below eight hundred M L X L double X L. நல்ல கிராண்டான ஒரு பேட்டர்ன். யோக் பார்ட் பாருங்கள், சூப்பராக இருக்குது.
இதெல்லாம் ரெண்டு கலர், பிங்க்கு வந்து yellow.
Okay, pink and mustard yellow மாதிரி வருதுங்க. இது கலர் பாருங்களேன், செம சூப்பராக இருக்குது. நல்ல ஃப்ளாரு வித் லைனிங் தான். ஷிஃபான் மெட்டீரியல் சூப்பராக இருக்குது. கலர்ஃபுல்லாக இருக்குது, செம செமையாக. இதுவும் ஒரு பிஸ்தா க்ரீனில் இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்குங்க. ரொம்ப அழகாக இருக்குது, வெஸ்டர்ன் வேர் மாதிரி. நெக்ஸ்ட் நல்ல ஒரு டார்க் பிங்க்கில் சூப்பர் ஃப்ளார் வரக்கூடிய ட்ரெஸ்ஸு. சிம்பிளி சூப்பர்புங்க. இதுவும் பாருங்கள், நல்ல குவாலிட்டியான ட்ரெஸ்ஸஸ்ஸு நிறைய டிஃப்ரெண்ட் மாடல்ஸில் வேணும்னா கண்டிப்பாக ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். இது வந்து இந்த வருஷத்தோட ட்ரெண்டிங் கலர் பர்பிள் கலர் வந்துட்டு அதில் ஷாலோடு வந்திருக்கு. சூப்பராக இருக்குது. எல்லாமே below eight hundred wholesale price. Set வைஸாக நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும்.
Two fifty three hundred pattern இருக்கு உங்களுக்கு.
ம் இதில் ஓகே த்ரீ பீஸ் செட் பார்க்குறோம்.
வீடியோ கால் ஆ இதுதான்.
இதெல்லாம் ப்ரீமியம் கலெக்ஷனானா?
Yes,
okay, வா இந்த பேட்டர்ன் இது Okay, இது வரைக்கும் நம்ம பார்த்ததே இல்லை.
all boutique collections.
எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். இது எல்லாத்துக்குமே ஷால் வந்து பயங்கர ஹைலைட்டடாக இருக்க போகுது. பேண்ட் வந்து ஸ்ட்ரெயிட் பேண்ட்டானா எப்படி வரும்?
Yes, straight pant
okay, நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்குது மெட்டீரியல் பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
secret
ஒன்றே ஒன்று நான் பிரித்து காட்டிடுறேன் பேண்ட்டு. இதுவும் M L X L double X L.
double X.
இது என்ன ப்ரைஸ்லேருந்து என்ன price?
ಇದು seven fifty to below thousand two hundred rupees.
ம் அவ்வளோ. ஓகே ஓகே, எல்லாமே பிராண்டடு.
Premium quality ಅಲ್ಲ, ಎಲ್ಲ ಬ್ರ್ಯಾಂಡೆಡ್,
ஓகே, சைஸஸ் எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குமாண்ணா?
ಹಂಡ್ರೆಡ್ ಪರ್ಸೆಂಟ್ ಬ್ರ್ಯಾಂಡೆಡ್ ಸೈಜ್ ಬರೋ ಇದು.
ஓகே,
ಅದು ಬಾಟಮ್
வா, செம்ம ஹாட் பிங்க் கலருங்க. பார்க்கும்போது செம்ம வைப்ரண்ட்டாக இருக்குது. ஷால் வந்து நமக்கு ட்ரெடிஷ்னல் லுக்கில் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இது ஃபுல்லாக ஹேண்ட் ஒர்க்குன்னு டாப்பில் ஷால் வந்து வீவிங் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. செவன் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் பிலோங்க.
ಬಿಲೋ.
ஓகே, வாவ், செம சூப்பராக இருக்குது. செம ஸ்டைலிஷாக இருக்குங்க. ரிச் லுக்காக இருக்கும். ஒரு பொட்டிக் ஸ்டைலில் உங்களுக்கு வந்து த்ரீ பீஸ் செட் வேணும்னா Roman silk, muslin silk fabric, cotton fabric அப்படின்னுட்டு எல்லா வெரைட்டிஸ்லேயும் அவைலபிளாக இருக்குது. இப்போ நியூ இயர் பொங்கலுக்கெல்லாம் நான் நீங்கள் வந்து நியூ கலெக்ஷன் பார்த்துட்ருக்கீங்க. ரீசனபிளான ப்ரைஸில் நிறைய வெரைட்டிஸில் வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பரி ஃபேஷனில் வாங்கலாம். நிறைய தமிழ்நாடு கஸ்டமர்ஸ் இவங்களுக்கு இருக்காங்க.
எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க, எவ்வளோ யூனிக்காக இருக்குது அப்படின்னுட்டு செம்மையாக இருக்குது. White with yellow pink colour காம்பினேஷனே அடி தூளாக இருக்குது. வாவ், பிளாக்ல செம ஒன் சைடு இது ஃபுல்லாமே த்ரெட் ஒர்க்குங்க. செம சூப்பராக இருக்குது. என்ன துவைச்சாலும் போகாது. உண்மையாலுமே பொட்டிக் ஸ்டைல் வச்சுருக்கிறவங்களுக்கு இது வந்து செம்ம சூப்பராக நீங்கள் வந்து லாபம் வச்சு சேல் பண்ணலாம். ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது கலெக்ஷனு. ஃபேப்ரிக்கும் வந்து சூப்பராக இருக்குது. எவ்வளோ யூனிக்காக இருக்குது பாருங்க. அந்த த்ரெட் ஒர்க்கு அவ்வளோ எம்போஸ்டாக சூப்பராக தெரியுது. பேண்ட்லேயும் வந்து உங்களுக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க, கட் ஒர்க் டிசைன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் ஷால்லையும் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. செம சூப்பராக இருக்குது. பிலோ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வருது உங்களுக்கு. நீங்கள் வாங்கின ஒவ்வொன்றும் எயிட் ஃபிஃப்டி இருக்கலாம், நைன் ஃபிஃப்டி, நைன் ஹண்ட்ரட் அந்த மாதிரி கூட இருக்கலாம். அண்ணா வந்து வாங்கி சேல் பண்ணுறவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கக்கூடாதுன்னு ப்ரைஸ் சொல்கிறதில்ல, ரேஞ்சஸ் மட்டும்தான் சொல்கிறாரு. நீங்கள் வீடியோ காலோ இல்லை ஃபோட்டோஸ் அனுப்பி என்ன ப்ரைஸ் வருதுன்னு கேட்டால் ப்ரைஸ் சொல்லுவாங்க. ஓகேன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். வேர்ல்டு வைடு கொரியர் ஃபெசிலிட்டிஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. வா, ஏய் செம்மையாக இருக்குப்பா. கலர் பார்த்தீங்களா? ஓ, இது ஆர்கன்ஸாங்க.
ஆர்கன்ஜா.
ஆர்கன்ஸா பேண்ட்டும் ஆர்கன்ஸா வித் லைனிங்கு செமையாக இருக்குப்பா. இதெல்லாம் நம்ம பா
இதெல்லாம் நம்மளோட ஓன் பிராண்ட் இருக்கு அது.
ஓ ஓகே ஓகே.
ஓன் மேனுஃபேக்சரிங்.
ஏன்னா இது நம்ம ஊரில் நம்ம இந்த மாதிரி கலர்ஸு இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் நம்ம பார்த்ததே கிடையாது. இது பார்த்தீங்களா ஃபுல்லாக த்ரெட் அண்ட் சீக்வன்ஸ் ஒர்க்குங்க. உண்மையாலுமே இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போய் வச்சிங்கன்னா அவ்வளோ யூனிக்காக இருக்கும். பார்க்குறவங்களுக்கும் வந்து சரி ஒன்று வாங்குற இடத்துல ரெண்டு வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட் வரும் உங்களுக்கு. இதெல்லாமே உங்களுக்கு ரீட்டைலுக்கும் அவைலபிளாக இருக்குது. ரீட்டைலுன்னு போட்டு ரீட்டைல் நம்பர் நான் தனியாக கொடுத்துட்றேன். ரீட்டைல் வேணுங்கிறவங்க ரீட்டைலில் வாங்கிக்கலாம். வாவ், வந்துடுச்சு பாருங்க. இதில் நூறு பீஸ் இருந்தாலும் இந்த கலரில் விற்று போயிருங்க. நல்ல ஷைனிங் ஃபேப்ரிக்கோட வருது. இது ரோமன் சில்கானா?
Roman silk.
Roman silk fabric. Shawl பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. கலரே வந்து பளிச்சுன்னு இருக்குதுங்க, பிரகாசமாக செமையாக இருக்குது. வாவ், சாண்டில் கலரில் சூப்பரான பிங்க் ஒர்க்கு. அதெல்லாமே பீட்ஸு.
இது எல்லாமே ஹேண்ட் ஒர்க் இருக்கு.
ஆ அதுதான் ஹேண்ட் ஒர்க்கு.
மஷின் ஒர்க் இல்லை, எல்லாம் ஹேண்ட் ஒர்க் இருக்கு.
பேண்ட்லேயும் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்தால் சில இதில் லைனிங் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வா, ஏ செமையாக இருக்குங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. நம்ம ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு விற்றா கூடமே ஒரு டாப்புக்கு நமக்கு குறைஞ்சபட்சம் ஒரு முந்நூறுரூவா லாபம் கிடைக்குங்க. வாவ், எல்லாமே ஹேண்ட் ஒர்க் பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது.
எல்லாமே hand work.
இது மெட்டீரியலும் சந்தேரி காட்டன் மெட்டீரியல்னு நினைக்கிறேன்.
Chanderi cotton silk,
ஆ பார்த்தீங்களா, எல்லாமே லைனிங்கோடு இருக்குது உங்களுக்கு. ஷால் பாருங்களேன், வாவ் செம்மையாக டிசைனர் ஷாலுங்க, சூப்பராக இருக்குது.
organza shawl.
டாப்லேயும் அவ்வளோ ஹெவி ஒர்க்கு.
ஐ பிளாக் Super.
Black.
கான்ட்ராஸ்டில் கீழே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபுல்லாக த்ரெட் ஒர்க்கு.
ಲಾಲ ಬಾ ಬೋಲ್
செம்ம யூனிக்குங்க, சான்ஸே இல்லை. ஷால் பாருங்க, பிரிண்டட் ஷாலு செம்ம சூப்பராக இருக்குது.
ಪರ್ಲ. Seven zero five black colour.
பார்த்தீங்களா, ஏழ்நூற்றி அஞ்சு ரூபா தான் இதனோட ஹோல்சேல் ப்ரைஸு. நீங்கள் ட்ரிபிள் நைனுக்கு விற்றா கூடமே உங்களுக்கு வந்து two hundred to three hundred லாபம் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கணுங்கிறக்காக அதனோட ப்ரைஸை நான் கேட்டு சொன்னேன் உங்களுக்கு. தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுன்னு சொல்கிறாரு. ஹெவி கிராண்டாக இருந்தால் தான் அந்த ப்ரைஸ் வரும். இல்லைன்னா seven hundred, seven hundred and fifty அந்த மாதிரி ப்ரைஸஸ்லாம் நிறைய இருக்குது தானேண்ணா?
Yes madam.
நிறையா இருக்குங்க. குவாலிட்டி பார்த்துக்கோங்க, அந்த லுக் வைஸு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து நமக்கு விசித்ரா சில்க் ஃபேப்ரிக்கில் செம்ம கிராண்டாக வருது. ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் அந்த மாதிரி எல்லாம் விற்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் இதெல்லாம் வாங்கி எக்ஸ்போ போட்டிங்கன்னா கூட சூப்பர் சேல்ஸ் ஆகிடுங்க உண்மையாலுமே. ஏன்னா கலர்ஸ் எல்லாமே யூனிக்காக இருக்குது, டிசைன்ஸும் யூனிக்காக இருக்குது. இந்த வருஷத்துக்கு இனி அடுத்து ட்ரெண்டிங்கு த்ரீ பீஸ் செட்டுங்களா?
Three piece set.
ஃபுல்லாக த்ரீ பீஸ் செட்டு தான்
ಇದೆಲ್ಲ ಅಷ್ಟು ಫುಲ್ ತ್ರೀ ಪೀಸ್ ಸೆಟ್ ಅವೆಲ್ಲ ಸಿಂಗಲ್.
ஃபுல்லாமே. இந்த கடைசியிலேருந்து அந்த கடைசி வரைக்கும் த்ரீ பீஸ் செட் தான். வாவ், இது வந்து ஒரு நல்ல இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்குங்க. கொஞ்சம் நல்லா இருக்கும் குவாலிட்டி. ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. கலரும் பாருங்க. மைரா பிராண்ட் வந்து டாப் பிராண்டுங்க இருக்கிறதுலையே. சூப்பராக இருக்கும் குவாலிட்டி வந்துட்டு உங்களுக்கு. வாவ், We நெக்கில் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க.
V neck.
கலரெல்லாம் செம்ம சூப்பராக இருக்குங்க, சான்ஸே இல்லை. Super colours, super quality and designs எல்லாமே நியூ லான்ச்சு. இப்போ க கலெக்ஷன்ஸ் வந்தோடனே நம்ம வந்து வீடியோ எடுக்கிறோம். ஹோல்சேல் வேணும் அப்படிங்கிறவங்க டைரக்ட் விசிட் பண்ணலாம். வீடியோ கால் ஆப்ஷன் இருக்குது, ஃபோட்டோஸ் சென்ட் பண்ணுவாங்க, வேர்ல்டு வைட் ஷிப்பிங் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. ரீட்டெயிலும் இது அவைலபிளாக இருக்குது. தனியாக நம்பர் இருக்குது, நான் கொடுத்துட்றேன், நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. எல்லாமே பேஸ்டல் கலர்ஸுங்க, இங்கிலீஷ் கலர்ஸ் அவ்வளோ சூப்பராக இருக்குது உங்களுக்கு. போட்டிங்கனாலும் சும்மா நச்சுன்னு இருக்கும் பாருங்க. வி நெக்லேயே கட் ஒர்க் டிசைன் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது எல்லாமே எம்ப்ராய்டிங். ஆனால் தூரத்துலேருந்து பார்க்கும்போது பிரிண்ட் மாதிரி தெரியும் நமக்கு, ஆனால் பிரிண்ட் கிடையாது. Full and full embroidering work. ஷாலுமே பார்த்துட்டிங்கன்னா அவ்வளோ எல்லாத்துலேயுமே ஷால் சூப்பராக இருக்குங்க. ஒன்று கூட சிம்பிளான ஷாலே கிடையாது, எல்லாமே கிராண்டான ஷால்ஸு. கலர்ஸும் ரொம்ப ரொம்ப யூனிக்காக இருக்குங்க. Wow, Roman silk, muslin silk அப்படின்னுட்டு டூ டைப்ஸ்லேயும் வச்சுருக்காங்க. அது போக ஆர்கான்ஸால இருக்குது உங்களுக்கு. ரேயானு, இம்போர்ட்டட் ஃபேப்ரிக் அப்படின்னுட்டு நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் மெட்டீரியல்ஸில் அவைலபிளாக இருக்குது. ஷால் பார்த்தீங்களா, எட்ஜில் ஃபுல்லாக சீக்வன்ஸ் ஒர்க்கு, ஆர்கான்ஸா ஷால் கொடுத்துருக்காங்க. வாவ், இந்த கலர் எப்போ வந்தாலும் ட்ரெண்டிங் தாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது வந்து சில்க் ஃபேப்ரிக்கில் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஃபுல்லாக ஹேண்ட் ஒர்க்கு, அந்த த்ரெட்டு கூடமே ஹேண்டில் ஃபில்லிங் ஒர்க் பண்ணியிருக்கிறது தான். நல் Banarasi Shalu சூப்பராக இருக்குது.
Banarasi
செம சூப்பராக இருக்குது கலர். யார் போட்டாலும் நச்சுன்னு இருக்கும். நீங்கள் பிஸ்னஸ் மோட்டிவில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒன்ஸ் விசிட் பண்ணுங்கள். இது வந்து ஷிம்மர் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. செம சூப்பராக இருக்குது. நல்ல கிராண்டாக இருக்குங்க. இதெல்லாம் வீவிங் உங்களுக்கு. அடுத்து ஒன்று வந்து வருது பாருங்க, மஞ்சள் கலர், சூப்பரான ரயான் மெட்டீரியல், ஹெவி ரயான். இது ஒரு யுனிக்கான பேட்டர்ன். இந்த மாடல்ஸ் எல்லாம் வியா பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான மா இது பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. ஷால் பாருங்க, அங்கங்கே லீஃப் ஒர்க்கு சூப்பராக இருக்குது. இது எல்லாமே seven hundred to below thousand two hundred.
Jaipuri cotton
Jaipuri cotton three piece set ஃபுல்லாக. இதுவும் வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்க போகுது. இது என்ன ப்ரைஸ்னா வரப்போகுது?
madam. ಇದು four fifty to below seven fifty
ம் just four fifty to seven ஃபிஃப்டிங்க. Five hundred இருக்கலாம், ஃபைவ் ஃபிஃப்டி இருக்கலாம், சிக்ஸ் ஹண்ட்ரட் இருக்கலாம்.
three fifty இருக்கு செட், த்ரீ பீஸ் செட் இருக்கு.
இருக்குது. ஓகே.
Chiffon shawl bottom,
ம் எல்லாமே M L X L double X L plus சைஸும் இருக்குது. அதை நம்ம தனியாக பார்த்துடலாம். இது எப்படின்னா, இது வாங்கிட்டு போய் வச்சிங்கன்னா கொஞ்சம் காலேஜ் போகிறவங்களுக்கு, ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு அப்படியே செட்டாக விற்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா த்ரீ பீஸ் செட்டாக வருது இல்லையா? வாஷ் பண்ணி டெய்லி வேர்க்கு இது வந்து கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும், ஜெய்ப்பூரி காட்டன் அப்படிங்கிறனால.
pure cotton
okay, இது வந்து பாக்கெட்டோட வருது பாருங்க. பியோர் காட்டன், பியோர் காட்டனில் த்ரீ பீஸ் செட்டு பாக்கெட்டோட வருது. கலர் பார்த்தீங்களா, நல்லா அந்த பிரிஞ்சால் கலர் வருது.
shawl full வரும்.
ஷாலும் ஆ நல்ல ஃப்ளேர் வரும். உண்மையாலுமே ஆஃபீஸ் பக்கத்துலலாம் ஷாப் வச்சுருக்கீங்க மெயினான இடத்துலன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. எல்லாமே ஜெய்ப்பூரி காட்டனும் இருக்குது, பியோர் காட்டனும் இருக்குது.
ಎಸ್,
நல்லா கலரும் நல்லா இருக்குது. காலர் நெக்கோட வருது உங்களுக்கு. கொஞ்சம் ஸ்டைலிஷாகவும் இருக்குது உங்களுக்கு. ஒன்றுமே ஒர்க் இல்லாமல்லாம் இல்லை, எல்லாத்துலேயுமே சிம்பிளான ஒர்க் ஆகுது உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. கலர்ஸுமே வந்து ரொம்ப நீட்டாக இருக்குது. இதெல்லாமே பியோர் காட்டன் உங்களுக்கு. ஏன்னா இப்போ காட்டன் அப்படின்னாலே தண்ணியில் போட்டால் கொஞ்சம் கலர் போகும் இல்லைன்னா, இதில் அந்த மாதிரி வருமா?
ಇಲ್ಲ, ಅದು ಒಂದು ಲೋ ಕ್ವಾಲಿಟಿ ರೇಂಜ್ ಬರೋಲ್ಲ ಕಾಟನ್ಸ್, ಒಂದು three fifty four hundred piece அந்த மாதிரி.
ஆ ம் ம்
ಒನ್ ಟೈಮ್ ಫಸ್ಟ್ ಟೈಮ್ ವಾಷಿಂಗ್ಗೆ ಕಲರ್ போடணும்.
ம் அதுக்கப்புறம் போகாது.
ಇಲ್ಲ,
வா, அந்த ஃபேப்ரிக் அப்படி எடுக்கும் போதே அந்த சவுண்ட் பார்த்தீங்களா, எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு இருக்குது.
ಇದು ಕಲರ್ ಗ್ಯಾರಂಟಿ இருக்கு ஃபுல்.
ஓகே,
சிஃபான் ஷால்
எல்லாமே த்ரீ பீஸ் செட்டுங்க உங்களுக்கு, பிலோ செவன் ஹண்ட்ரடு. வா, Simply super, நல்லா இருக்குது குவாலிட்டி. காட்டனு நிறைய பேர் விரும்புகிறது. நம்ம ஊர் வெயிலுக்கு காட்டன் இருந்தால் தான் நம்மளால் தாக்கு பிடிக்க முடியும்.
We neck.
வீநெக்கில் நல்ல ஃபேன்சி லேஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குது. எல்லாமே த்ரீ பீஸ் செட்டு. கேர்ள்ஸுக்கு பிடிச்ச மாதிரியான கலர்ஸ்லேயும் அவைலபிளாக இருக்குது. கொஞ்சம் நீங்கள் ப்ரீமியர் ரேஞ்சில் வந்து சேல்ஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதெல்லாம் தாராளமாக நீங்கள் எடுத்துகிட்டு போய் ஒரு செவன் ஃபிஃப்டிக்கு விற்றீங்க அப்படின்னாலும் ஒர்த்தபிளாக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா இது இப்போ ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் வருதுன்னா ஒரு செவன் ஃபிஃப்டிக்கு விற்றீங்கன்னா போதுமானது. குவான்டிட்டி சேல்ஸ் பண்ணலாம் நம்ம. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அந்த யோக் பாட் எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு பாருங்கள். பேண்ட்டும் ஷாலும் மேட்சிங்காக வந்துடும். எல்லாமே M L X L double X L four fifty to seven hundred பிலோங்க. பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது. கலரெல்லாம் வந்து காம்பினேஷன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. எப்பயுமே நியூ டிசைன்ஸு கலெக்ஷன்ஸ் எல்லாம் வரும்போது first just three fifty three piece set.
இது வந்து three fifty range, three piece set. இது ஷால், இது பாட்டம்.
ஓகே, சூப்பராக இருக்குது. காட்டன் தான் இதுவுமே சூப்பராக இருக்குது.
Plus size.
ஓகேண்ணா, three X L to
ஒரு ஒரு pattern three X L to six X L size.
okay
ஒரு ஒரு pattern four X L to seven X L size.
okay
அப்புறம் seven X L to nine X L size. மூணு எஸ் இருக்குது.
nine X L வரைக்கும் இருக்கா? ஓ, நிறைய பேருக்கு இருக்கிற கவலையே plus size plus size plus size. நம்ம பரி ஃபேஷனில் செம கலர்ஃபுல்லான ப்ளஸ் சைஸஸில் அவைலபிளாக இருக்குது. Three X L to six X L, four X L to seven X L, அப்புறம் six X L to nine X L. அண்ணா எல்லா சைஸஸும் இருக்குது.
எஸ்,
இதெல்லாம் என்ன ப்ரைஸஸில் ப்ரொவைட் பண்ணுறோம்? Price range
இது price range five to eight below range kurtis.
okay five hundred to eight hundred below. ஏன்னா இது பாருங்கள், ஹிப் பெல்ட் மாடலு எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக சீக்வன்ஸ் ஒர்க்கு. கண்டிப்பாக ப்ளஸ் சைஸு நிறைய பேர் கேட்குறீங்க. நம்ம பரி ஃபேஷன்ஸில் அவைலபிளாக இருக்குது. ஹோல்சேலில் நான் இப்போ சொல்கிறது, இங்கே ரீட்டெயிலும் அவைலபிளாக இருக்குது. இது வந்து navy blue colour, pure cotton, சூப்பராக இருக்குது. Cotton and rayon mixed with ஷாலோடைய below eight hundred, five hundred to eight hundred. இது டூ டோன் மெட்டீரியல் மாதிரி வருதுங்க. நல்ல டிஜிட்டல் பிரிண்டில் சூப்பராக இருக்குது. மல்டி கலர். ப்ளஸ் சைஸ்க்கு எவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் அப்படின்ட்டு பாருங்கள். நீங்கள் ரீட்டெயில் நம்பர் கொடுத்துட்றேன். ரீட்டெயில் வேணுங்கிறவங்க ரீட்டெயிலில் காண்டாக்ட் பண்ணிடுங்க. ஆனால் மெயினாக ஹோல்சேலுங்க. நியூ டிசைன்ஸு யூனிக்கான பேட்டர்ன்ஸ் வேணும்னா கண்டிப்பாக பரி fashion which six X L size, ah eight X L.
Six X L size. இது same pattern six X L, seven X L, eight X L, nine X L.
Okay, இந்த ஃபோர் சைஸஸில் இருக்குது.
एक दो आठ एक्सएल बाहर काट।
நிறைய பேர் ப்ளஸ் சைஸ் என்ன பாவம் பண்ணோம் பண்ணோன்னு கேட்குறீங்க இல்லையா? இந்தாங்க உங்களுக்கு காட்டனில் வித்து ஷாலோட அவைலபிளாக இருக்குது. பேட்டர்ன்ஸ் அண்ட் கலர்ஸ் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நியூ பேட்டர்னு, நியூ கலரு, செம்மையாக இருக்குது. இப்போ இது வந்து ஃபைவ் எக்ஸ்எல் சைஸு. வா, நல்ல ஹெவி ஃபேப்ரிக்குங்க, செம்ம heavy fabric.
Nine X L size.
Nine X L nine X L size பார்த்துக்கோங்க சைஸ் எப்படி இருக்குது. மெயினாக ஸ்லீவ்ஸுங்கண்ணா, ஸ்லீவ்ஸ் தான் பார்த்துக்கோங்க. இதை விட பெரிய ஸ்லீவ் தைக்கவும் முடியாது. ஃபிஃப்டி எயிட் சைஸுங்க.
Nine X L X L size.
Okay, இது எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட்டு, அதனால் துவைச்சா இந்த பிரிண்டெல்லாம் போகாது. கிளாத் வந்து சூப்பர் குவாலிட்டியில் இருக்குங்க.
Yes ma'am. அப்புறம் சைட் கட் குர்த்தி.
சைடு தனியாக குர்த்தி மட்டும் இது இதுக்கு தனியாக குர்த்தி விற்றாலுமே குவாலிட்டி சூப்பராக இருக்கும். செம. இப்போ டெய்லி யூஸ் ஆஃபீஸ் வேர்க்கெல்லாம் ப்ளஸ் சைஸ் தேடிட்டு இருக்கீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ சூப்பர் சூப்பராக இருக்குது.
இது சைஸ் வந்து three X L, four X L, five X L size.
Five X okay okay three X L, four X L, five X L.
மூணு சைஸ் இருக்குது.
இது என்ன ப்ரைஸ் ரேஞ்ச் என்ன வருது?
இது four fifty to seven below.
ம் Okay, four fifty to seven below. எல்லாமே இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்கு. ஃபேப்ரிக் நீங்கள் பார்க்குறீங்க எல்லாமே ஹேண்ட் ஒர்க்கு, ஃபுல்லாக ஹேண்ட் ஒர்க்கு. நீங்களும் யூனிக்காக டிஃப்ரெண்ட்டாக ப்ளஸ் சைஸுக்கு தேடுறீங்கன்னா பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. Three X L, four X L, five X L sizes. கலர்ஸும் நல்லா இருக்குது, டிசைன்ஸும் சூப்பராக இருக்குது. இது பாருங்க, வா செம்மையாக இருக்குது அந்த நெக் பேட்டர்ன். வா, த்ரெட் ஒர்க்கில் இது ஒரு சில்க் ஃபேப்ரிக்கில் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அடுத்து கலர் வருங்க, செமையான கலர், நல்ல ஹாட் பிங்க்குங்க, ராணி பிங்க்குன்னு சொல்லுவோம்ல, அந்த ரெட்டு கலந்து அந்த மாதிரி ஒரு பிங்க்கு. ஓகே, நெக்ஸ்ட்டு ப்ளஸ் சைஸில் த்ரீ பீஸ் செட்டு. இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து த்ரெட் ஒர்க்கில் பண்ணியிருக்கக்கூடியது. இது இது என்னென்ன பாகிஸ்தானி மாடலா இல்லை வந்து இது த்ரெட் ஒர்க்கா?
Thread work design, Pakistan model ಇದೆ.
Thread work. Okay, chikan work. Ah yes. Pant பாருங்க, பேண்ட் ஃபுல்லாக பிளாசோ பேண்ட் மாதிரி வருது. ஷால் கூடமே உங்களுக்கு இந்த மார்பிள் ஷாலில் ஃபுல்லாக த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது வந்து மஸ்லின் சில்க் ஃபேப்ரிக்கில் சூப்பராக. இது என்னென்ன சைஸ்னா?
டூ பீஸ். ಇದು three to six X L.
Okay, three X L to six X L size.
ಇದು
Price range?
price range six hundred starting range, six to eight below, two piece set.
Okay okay just six hundred to eight hundred. எவ்வளோ யூனிக்காக எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள்.
கலர்ஸ் எல்லாம் டாப் நாச்சாக இருக்குங்க. இது பத்திக் ப பத்திக் பிரிண்டில் கொடுத்துருக்காங்க.
Three piece.
இது வந்து த்ரீ பீஸ் செட்டு. இதுவும் சேம் பிலோ எயிட் ஹண்ட்ரட்குள்ளே தான் வருதா?
Yes, eight hundred.
Okay. வா, கலர் பார்த்தீங்களா சாமி? இந்த கலர் மட்டும் எப்பயுமே க்ரேஸியாகவே இருக்குது. அந்த கலர் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குது.
Mustard yellow.
Mustard yellow. இது வந்து காட்டனுங்க உங்களுக்கு.
Jaipuri cotton. Shawl.
Pant six hundred to eight hundred பிலோங்க.
V neck pattern.
V neck pattern, pure cotton.
Pure cotton.
இதெல்லாம் நம்ம எம் டூ டபுள் எக்ஸ்எல்ல தான் பார்த்துருப்போம். பட் இப்போ three X L to six X L சைஸஸ்லேயுமே அவைலபிளாக இருக்குது. ப்ளஸ் சைஸ் உங்கள் ஷாப்புக்கு நிறைய பேர் வர்றாங்கன்னா நீங்கள் ப்ளஸ் சைஸ் வாங்கி வச்சுக்கோங்க. தாராளமாக யூனிக்கான பேட்டர்ன்ஸ் பார்த்த உடனே கண்ணை கவர்ற மாதிரி இருக்குது எல்லாமே. பா light light lavender colour, செம்ம த்ரெட் ஒர்க் எம்போஸ்டாக கொடுத்துருக்காங்க.
Fancy three piece.
ஷால் பாருங்க.
Organza shawl.
Three X L to five எக்ஸ்எல்லானா?
Three X L to five X.
Okay. நல்ல ஒரு வெந்தய கலருங்க. பர்ஃபெக்ட் வெந்தய colour, Roman silk fabric. Pant பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி த்ரெட் ஒர்க்கோட வருது. ஷாலு டூ கலர்ஸ் மிக்ஸ் ஆன மாதிரி நல்ல பெரிய ஷாலாக கொடுக்குறாங்க. Three X L, four X L, five X L. இது வந்து ப்ரீமியம் கலெக்ஷன்ஸ் ப்ளஸ் சைஸில்.
Yes.
இது பிலோ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வருமாண்ணா?
Uh, below thousand three hundred rupees.
Three hundred. Okay. ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா வருது, ஏன்னா சைஸ் பெருசு அப்படிங்கிறனால. பாருங்க, கட் ஒர்க் பார்டரோட ஆர்கான்ஸா ஷால் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஷால் எல்லாமே ரெண்டு மீட்டருக்கு மேலே தாங்க, ரெண்டே கால் மீட்ரு வரைக்கும் வரும். வாவ், நல்ல ஒரு peacock neck colour, colour combination பாருங்கள், செமையாக இருக்குது. ப்ளஸ் சைஸுக்கு பேண்ட் வந்து நமக்கு கொஞ்சம் பிளாசோ மாதிரி வருதுங்க. செம்மையாக இருக்குது கலர் காம்பினேஷன், சூப்பர்வாக இருக்குது. வாவ், இது நம்ம எம் டூ டபுள் எக்ஸ்எல்லையும் பார்த்தோம். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக கர்தானா ஒர்க் பண்ணியிருக்காங்க. Seven hundred to thousand three hundred below வருது. கரெக்டானா?
Yes, madam.
இது பார்த்தீங்களா, இது அப்படியே டூ டோன் மெட்டீரியலுங்க. ரங்கோலி சில்க் ஃபேப்ரிக் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக த்ரெட் ஒர்க்கும் மிரர் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. நல்ல கான்ட்ராஸ்டான ஒரு கலர் காம்பினேஷன். நமக்கு அந்த பட்டு சாரிலெல்லாம் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க.
செம்மையாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் நீங்கள் வீடியோ பார்த்தீங்க. எப்பயுமே நியூ கலெக்ஷன் வந்தால் ஃபஸ்ட்டு லான்ச் ஆகிறது பெங்களூரில் தான். இப்போ வரைக்கும் நம்ம பார்த்த இத்தனை கலெக்ஷனில் பாதிக்கு மேலே இங்கே மட்டும்தான் இருக்குது. நம்ம ஊரில் இன்னும் வரல. நீங்கள் டக்குன்னு வாங்கி சேல்ஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக கஸ்டமர்ஸை அட்ராக்ட் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோட எண்டிங்க்கு வந்துட்டோம். நீங்கள் என்ன பண்ணணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணணும், மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணணும். அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா எங்களுக்கு இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது, மாடர்ன் மாமி ஷார்ட்ஸ் சேனலும் தனியாக இருக்குது, மாடர்ன் மாமி ஷார்ட்ஸ் அப்படின்னுட்டு எல்லாத்துலேயும் ஃபாலோ பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறேன். டாடா.